நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைய பதிவில் சிறை செல்லும் அமைப்பு யாருக்கெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத பத்தி பார்க்க போகின்றோம். என்னுடைய அனுபவத்துல அவ்வப்போது சிறை செல்வது, சிறை சென்று மீண்டு வருவது எப்பொழுது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் என்னுடைய கன்சல்டன்சிக்கு வரும்பொழுது பார்ப்பது உண்டு. அது சிறை செல்வது அப்படின்னு உடனே ஏதோ பெரிய குத்தம் செஞ்சுட்டு, அதாவது பெரிய கேங்ஸ்டர் மாதிரி இருந்துட்டு, இல்லை ஒரு கொலை குற்றமோ அல்லது ஒரு திருட்டு செயலோ ஈடுபட்டு சிறை செல்வது அப்படின்ற அடிப்படையில் எடுக்க வேண்டாம். எல்லாருமே அப்படி செஞ்சுட்டு போறது இல்லை. சாதாரண சின்ன விஷயங்கள், அதாவது ஒரு செக் ரிட்டர்ன் கேஸு, இல்லை கொடுத்த கடனை வாங்கின கடனை கொடுக்க முடியல, இல்லை குடும்ப சண்டையில கணவன் மனைவியை அடிச்சு விடுறது, அது டொமஸ்டிக் வயலன்ஸ்ல ஏதாவது கேஸ் கொடுத்து உள்ள போறது, இல்லை அப்பா மகனுக்குள்ள சண்டை, இல்லை அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, இல்லை வீட்டுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவர்களோட ஏதோ வாய் தகராறாகி அது அடிதடி தகராறாகி அதுல ரிமாண்ட் பண்ணி போகக்கூடிய அமைப்புகள், ஜெயிலுக்கு போகக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரியான விஷயங்களை தான் நாம மெயினாக பார்க்கின்றோம். ஏன்னா எல்லாருமே பெரிய அளவில் இருக்கக்கூடிய குற்றங்களை செய்துவிட்டு போவது கிடையாது. சாதாரண மக்கள் அவங்களுடைய நேரங்காலத்தின் அடிப்படையில ஏதாவது சின்ன சின்ன குற்றங்கள், உதாரணத்துக்கு வண்டியில போகும்பொழுது ஏதாவது ஆக்சிடென்ட் பண்ணிட்டா கூட அங்கேயும் கூட பிரச்சனைகள் வருவதற்கான அமைப்புகள் உண்டாகிவிடும். அதுபோல அன்றாடத்துல நம்மளை அறியாமல் செய்யக்கூடிய தவறுகளுக்கும் சிறை செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுவிடும். அதற்கான யோகங்கள், அது யோகம்னா அதற்கான ஜோதிட ரீதியிலான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி நாம் இன்றைய பதிவுல பார்ப்போம் வாங்க. லக்னம் முதல் பாவகம் என்றால் அதற்கு 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் சிறை செல்வது அல்லது வெளியே வர முடியாமல் ஒரு இடத்துல லாக் ஆகிக்கிறது, மாட்டிக்கொள்வது, அதாவது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறது, டிராவல்ல ஒரு லாங் டிஸ்டன்ஸ் டிராவல்ல ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம், இல்லை ஃபிளைட்ல போகிறோம், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அமைப்புல லாக் ஆகிறது, இல்லை டி அடிக்ஷன் சென்டர்ல கொண்டு போய் லாக் பண்ணிடுவாங்க சில பேரை, அந்த மாதிரியான அமைப்புகளும் இதே 8, 12ஆம் இடங்கள் காட்டும். ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறது 12ஆம் இடம் காட்டும். ஆக அதனாலதான் இந்த மாதிரியான விஷயங்களும் 8, 12ஆம் இடத்தை காட்டும். மறைந்து வாழ்வது, கடனை வாங்கிவிட்டு ஊரை விட்டு ஓடுதலும் இந்த 8, 12ஆம் இடங்கள் காட்டும். சிட்ஃபண்ட் எடுத்துட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா தலைமறைவாக மாறிடுவாங்க. இவங்கள மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த 8, 12ஆம் இடங்கள் வேலை பார்க்கும். ஆக இந்த 8, 12ஆம் இடத்தோடு செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் தொடர்பு பெற்று தசா நடத்துவது அல்லது 8, 12ஆம் அதிபதிகளின் தசா காலங்களின் பாதகாதிபதிகளில் அல்லது பாதக ஸ்தானத்தில் நின்ற கிரகங்களின் புத்தி காலங்களில் அல்லது 8, 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி தசா நடக்கும் பொழுது ஜென்மச்சனி அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இது போன்ற சிறை செல்வது சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். அதாவது 8, 12ஆம் இடத்தோடு தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய அசுப கிரகங்கள் தசா நடத்தும் பொழுது 8, 12ஆம் அதிபதிகளின் தசா காலங்கள்ல பாதகாதிபதிகளின் புத்தியோ அல்லது பாதகஸ்தானத்தில் நின்ற கிரகங்களின் புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அல்லது 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி தசா நடத்தக்கூடிய காலகட்டங்கள்ல வரக்கூடிய ஜென்மச்சனி அஷ்டமச்சனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல இது போன்ற சிறை செல்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். ஆக இதோடு 6ஆம் அதிபதி தொடர்பு ஏற்பட்டு விடும் பொழுது அது மருத்துவமனைகளில் அட்மிட் ஆவதை குறிக்கும். அதே போல பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் இந்த 6ஆம் இடம் குறிக்கும். செக் ரிட்டர்ன் கேஸு, பணம் வாங்கிட்டு திரும்ப கொடுக்க முடியல, பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்கன்னு கொடுக்கக்கூடிய கேஸுகள் இதெல்லாமே குறிக்கும். அதுவே 8, 12ஆம் இடங்களோடு சுபகிரகங்கள் தொடர்பு பெறும் பொழுது அது வெளிநாடுகளில் போய் பணம் சம்பாதிக்கிறதுக்காக வேலை வெட்டிக்காக போய் தங்குற மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி விடுகிறது. அதுவும் ஒரு மாதிரியான ஜெயில் தான். இங்கே நாம ஒரு நம்மளுடைய பிறந்த தாய் நாட்டுக்குள்ளேயே ஒரு சிறையில் அகப்பட்டு போகிறோம். அங்கே வெளிநாட்டுல போய் நாம் அந்த நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப நாம ஒரு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வாழக்கூடிய அமைப்புகள்ல ஏற்படுத்தி விடுகிறது. அதுவும் ஒரு மாதிரியான சிறை தான். ஆனா சுபகிரகங்கள் தொடர்பு ஏற்படுவதனால நமக்கு அதை நம்ம சுப பலன் அப்படின்னு எடுக்கிறோம். இதே ரீசனை நம்ம அறிஞர் அண்ணா அவர்களுடைய ஜாதகத்துல பார்த்தோம். அவருக்கு இந்த 8, 12ஆம் இடங்களை சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நேரத்துல அவர் சிறை செல்லும் பொழுது குருவினுடைய தொடர்பு அங்க வர்றதுனால அவர் அரசியல் காரணங்களுக்காகவும் அவர் வந்து அவரை குறை சொல்ல முடியாதபடி அவர் நல்ல பேரோடு சிறை செல்வதற்கான நல்ல நோக்கத்திற்காக சிறை செல்வதற்கான அமைப்புகள் அந்த ஜாதகத்துல குருவினுடைய தொடர்புனால ஏற்பட்டு விடுகிறது. அதுபோல சிறை செல்வதற்கான மற்ற அமைப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். லக்னாதிபதி வலிமை குன்றி இருப்பது அல்லது லக்னாதிபதி அசுப கிரகங்களோடு இணைந்திருப்பது சிறை செல்வதற்கான முக்கியமான காரணமாகும். அதே போல இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல சிறை என்று ஒன்று தனியாக கிடையாது. ஒருத்தன் ஒத்து வரலைன்னா மன்னருக்கு ஆகாத ஆள் என்றால் உடனே அவனை நாடு கடத்தி விடுவார்கள். இதே தான் நாம இன்றைக்கு மனம் வந்து வீசா எடுத்து வெளிநாடு போகின்றோம். அதனாலதான் இந்த 8, 12ஆம் இடங்கள்ங்கிறது வெளிநாட்டுக்கு போவதையும் குறிக்கிறது, சிறை செல்லக்கூடிய அமைப்புகளையும் குறிக்கிறது. ஆக சுபகிரகங்கள் தொடர்பு பெறும் பொழுது ஒரு மாதிரி பலன்களையும், அசுபகிரகங்கள் தொடர்பு பெறும் பொழுது வேறு மாதிரியான பலன்களையும் ஏற்படுத்தி விடுகிறது. அதே போல இங்க நோய் பாதிப்பு ஏற்பட்டு வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாமல் தன்னால் சுயமாக இயங்க முடியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களையும் இந்த 8, 12ஆம் இடம் ஜாதகர்களையும் இந்த 8, 12ஆம் இடம் குறிக்கும். சரி, இப்ப இதற்கான பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, 8, 12ஆம் அதிபதி தசா நடக்கக்கூடிய தசாபுத்தி நடக்கக்கூடிய காலங்கள்ல அதிக பேராசைப்படாமல் தர்ம நெறி தவறாமல் நேர்மையுடன் நடந்து கொள்ளும் பொழுது அதிக கெடுபலன்கள் நிச்சயமாக இருக்காது, கவலைப்பட வேண்டாம். 8, 12ல சனி ராகு செவ்வாய் தொடர்பு பெறும் பொழுது உக்கிரமான தெய்வ வழிபாடுகள் அல்லது ஏதேனும் பலியிடக்கூடிய தெய்வமாக இருக்கிறது, அதாவது ஆடு பலியிடக்கூடிய கோயில்கள், கோழி பலியிடக்கூடிய கோயில்கள்ல போய் வழிபாடு செய்வது அல்லது கால பைரவரை வழிபாடு செய்வது, சனிக்கிழமையில அல்லது செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்துல போய் வழிபாடு செய்வது நல்லது. ஏன்னா 8, 12ஆம் இடத்தை பத்தி நாம இவ்வளவு தூரத்துக்கு அவயோக பலன்களா சொல்லும் பொழுது சில பேருக்கு அந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தா பயம் வந்துடும். அதுக்காகத்தான் அதுக்கான பரிகாரத்தையுமே சேர்த்து நாம சொல்கின்றோம். ஆக 8, 12ஆம் இடத்துல சனி ராகு செவ்வாய்கள் தொடர்பு பெறும் பொழுது உக்கிர தெய்வங்கள், பலியிடக்கூடிய தெய்வங்கள், கால பைரவரை வழிபாடு செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்துல வழிபாடு செய்வது நல்லது.
சனி கேதுவோடு இணைவு பெறும் பொழுது, செவ்வாய் கேதுவோடு இணைவு பெறும் பொழுது சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபாடு மிகச்சிறந்த பலனை தரும். தலைக்கு வந்து தலைப்பாயிட போச்சுங்கிற மாதிரியான அமைப்பை உருவாக்கி தரும். பெரிய லெவல்ல சிக்கல்களை மாட்டி விடாது. பக்தி மார்க்கமே என்றைக்கும் கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும் இந்த மாதிரியான அமைப்புகள்ல. அதோடு அடுத்த ஒரு விஷயத்துல தேவையில்லாமல் தலையிடவே கூடாது, அதை அறவே தவிர்த்து விட வேண்டும். யாருக்காவது ஜாமீன் போடுவது, பஞ்சாயத்து பேசுவது, மத்தியஸ்தம் பண்ணுவது, இல்லை யாருக்காவது பரிந்துகிட்டு போய் பேசக்கூடிய அமைப்புகள் இருப்பது மிக தவறான அமைப்பு. தேவையில்லாம நம்மளை கொண்டு போய் சிக்கல்ல உள்ள உட்கார வச்சு இந்த மாதிரி கேஸ் நான் நிறைய பார்த்திருக்கேன். நல்ல பையங்களா இருப்பாங்க, நல்ல பசங்களாக இருப்பாங்க, தேவையில்லாம அடுத்தவர்களுடைய பிரச்சனையில போய் தலையிட்டு அவங்க போய் ஒரு 10 நாள் ரிமாண்ட்ல இருந்துட்டு வர மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு விடும். செவ்வாய் சனி 8, 12ஆம் இடத்தோடு தொடர்பு பெறும் பொழுது முருக வழிபாடும் சனிக்கிழமை தோறும் அன்னதானம் நீர்மோர் தானம் செய்வது சிறப்பான நல்ல பலன்களை தரும். சரி நண்பர்களே, நாம நல்லதையும் பார்க்கும்பொழுது தீயதையும் பார்க்கணும் அப்படின்ற காரணத்தினால இன்றைய பதிவு போடப்பட்டது. சரி, மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.